டாடா ஏஸ் வெளியில போனா டைம் செட் பண்ணுவோமே. டாடா ஏஸ் வெளியில போட்டுமே. Okay, your time start now.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை இழந்து கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகுளத்தூர் வட்டம்
தூவல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு
வேங்கை SI மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் வரவணி சீமை இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் காதர் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக ADS sir 4 சேர் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட, இளையோர் கை கோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இரவு வாங்காமல் போராடுவதற்கு அனுப்பிய அத்தனை தாய்மொழிகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாட்டம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் இருக்கக்கூடிய Jallikattu பெறுவதற்கு
சுபானாச்சியார் அக்கா உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 பள்ளங்காட்டு நரிகளா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீரர்கள் ஏங்கும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகுளத்தூர் வட்டம்
தூவல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு
வேங்கை SI அவர்கள் மாணவர் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன்னை விண்ணை பிளக்க வைத்த டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
நயினார் கோவில் ஒன்றியம்.
வரவணி சீமை இளைஞர்களுக்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேகாதித்யன் அவரது ராவணன் காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு அருகாமையில் இருக்கின்ற டி கோவில்பட்டி ஐயனார் விளையாடு சந்தோஷ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
பெருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திரா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதால் விட மஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளை வெட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோ நெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க
காலிழுத்து வாரறிய ஆடிக்கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிற்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நடைபெற்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகுளத்தூர் வாட்டா
தூவல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு
வேங்கன் SI அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, அருமை நிற நாயகனா,
காளையா ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காளைக்கும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலைச்செல்வன் ஆட்டோ உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது ராவணன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு அருகாமையில் இருக்கின்ற டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள். அண்ணே வாடிவாசல் நண்பர்களே, கௌரிப்பட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது பழங்காட்டு நரிகளா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலைச்செல்வன் ஆட்ட உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் தமிழரின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியால் செந்தனேந்தல் மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சிலுக்கின்ற காளையா.
சிறப்புமிக்க 9 வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியில் சிறு சிலுக்க, உழவன் வளர்த்த காளை பதித்த உறவையே நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் தூவல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு வேங்கையன் அவரது SI மாயா காளை.
அந்த காளையை எப்படி மடக்கியே தீர்வோம் என தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட
திருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிர்கட்டி அழைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகு நயினார் கோயில் ஒன்றியம்
வரவணி சீமை இளைஞர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்க. இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு 4 சேர் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்கன் பாட்சா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக 4 சேர் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மூக்காம மல்லி தந்தீர
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு,
தாளமிட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடவஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சொந்த நேரம் வண்டுதான் எங்க ஊரு,
அருள்மிகு ஸ்ரீ முத்து ராமலிங்க தேவர் அருளால் ஆடுது மாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறங்கொண்ட காளையா,
திறமை கொண்ட 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசில்விட்டால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்கள் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா, கருமை நிறமா,
கட்டுடல் மேனியா, ஆற்றல் மிக்க காளையா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கமுதி வட்டம் இடைச்சி ஊரணி ராமு தேவர் மகன் முருகன் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கமுதி வட்டம் இடைச்சியூரணி ராமுத்தேவர் மகன் முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேகாதித்யன் அவரது ராவணன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு அருகாமையில் இருக்கின்ற டி கோவில்பட்டி.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் 4 நிமிடம்.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு அருகாமை இருக்கின்ற
டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள். அண்ணே வாடிவாசல் வந்துருங்க. அண்ணே கோபால் அண்ணே கொஞ்சம் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆட்டு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
முதுகுளத்தூர் வட்டம் தூவல் தருமம் சென்ற வேங்கை SI அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படி மடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம்
நயினார்கோவில் ஒன்றியம் வரவன் இளைஞர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களை.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்கள் முறைக்க, காது பொறிக்க, கால்கள் நாளும் ஏற்றி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
பொதுவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. கடைசி 2 நிமிடம். ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும்
அண்ணே முட்டக்கூடாதுண்ணே.
காலை வெட்டி வந்தாரிக்கு விடுங்க. லாஸ்ட் வரீங்க.
லாஸ்ட் வாங்கின தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன,
முன்னாடி பின்னாடி இருந்தாங்களே, மாயால பின்னாடி இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அடே வாழ ஒரு ஆள் பிடிச்சிருக்க.
அண்ணே வாழ உடனே
அடே இன்னொரு பவர் பண்ணீங்க, காலை வெற்றி பெறதா இருக்கிறனே.
கண்கள் உடைக்க, காது உடைக்க, கால்கள் நாலு மெட்டி உடைக்க.
தற்சமயம் அடே மாட்டை விட்டுருங்க.
ஆட்டம் விடுங்க.
என்ன விளையாட்டு சொல்லுங்க, தலைவர் இருக்காரு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அப்புறம் அப்படியே அது முட்டு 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 காலில் பிடிச்சி தூக்குறீங்க, பார்த்தா பாருங்க. சும்மா காலை பிடிச்சாலும் அப்புறம் அதுல என்ன இருக்கு? அது விளையாடக்கூடாது. அப்படி நான் பெருமைக்காக சொல்லல, வம்புக்காக சொல்லல, உண்மையை சொல்லுங்க நீங்க. முட்டி கால்.
பாக்குறீங்களா?